Welcome to Salem Sundari. இப்போ நம்ம 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும் பருப்பு. இப்போ கழுவி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இது ஊறட்டும். ஊற வைக்காமல் அப்படியேவும் செய்யலாம். நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கிறேன். ஏன்னா அதுக்குள்ளே நம்ம வெங்காயம்லாம் உரிச்சிட்டு வந்துடலாம். 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ திருப்பி ஒரு கழுவு கழுவிட்டு வேக போட்டுடலாம். இப்போ தண்ணி மண் சட்டியில் காய வச்சுருக்கேன். அதில் பருப்பை போட்டு வேக வச்சிடலாம். குக்கரில் வேக வைக்கனாலும் வைக்கலாம். குக்கரில் வேக வச்சா 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஆனால் எனக்கு குக்கரில் வேக வைக்கிறது பிடிக்காது. அது ஒரு மாதிரி வள வளன்னு இருக்கும் இல்லைங்களா சாம்பார். இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அந்த பருப்போடு வேக போடுறதுக்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, அதை நல்லா தோலை சீவிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கொத்தமல்லி தழை, 2 தக்காளி. இந்த 10 சின்ன வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அரைக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, ஒரு துண்டு இஞ்சி, 4 பச்சை மிளகா, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 1/4 மூடி தேங்காய். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ போட போகிறதில்ல. இதிலிருந்து 1/4 மூடி, அதாவது 2 சில்லுன்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு. இந்த பருப்போட ஒரு உருளைக்கிழங்கு தோலை சீவி வச்சுருக்கேன். அதோட கட் பண்ணி போட்டுருங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாம் நல்லா வேகட்டும். அந்த பருப்பு நல்லா மலர்ந்து நல்லா வேகணும். அப்போ அந்த உருளைக்கிழங்கும் அதோடு சேர்ந்து வெந்துடும். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு தான், இந்த பாதி அளவுக்கு தான் தேங்காய் எடுக்கணும். தேங்காயை இப்போ கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த ஒரு துண்டு இஞ்சி, 4 பச்சை மிளகா, 10 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா. ஒரு சிலர் இதில் பொட்டுக்கல்லையும் சேர்த்து அரைப்பாங்க. அது ரொம்ப கொல கொல கொலன்னு இருக்கும். அதனால் எனக்கு அந்த டேஸ்ட்டு இப்போ அப்படி பிடிக்காது. அதனால் நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா இதில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுறேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. பருப்பு உருளைக்கிழங்கு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இதை இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், வெங்காயம் தக்காளியை போய் கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நறுக்கியாச்சு, கொத்தமல்லி தழை எல்லாம் நறுக்கியாச்சு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு, 1 ஏலக்காய், 1 பிரிஞ்சி இலை. எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயம் முதையே சொன்ன மாதிரி தான். விருப்பப்பட்டால் இதுக்கு பதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பாதி அளவு வதங்கட்டும்.
பாதி அளவு வதங்கிருச்சு. இதில் 2 வரமிளகா அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். 2 தக்காளி, சின்ன மீடியம் சைஸ் தக்காளி. அதாவது இந்த சாம்பாருக்கு புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, காரம் அதிகமாக. இப்போ தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். காரம் கரெக்டான காரமாக போட்டுக்கோங்க. மற்ற சாம்பார் மாதிரி சுருக்குன்னு வைக்காமல் கொஞ்சம் அளவோட காரம். இப்போ அதை நல்லா தக்காளி வதங்கட்டும். இந்த பக்கம் அந்த பருப்பு உருளைக்கிழங்கு பாருங்கள், பருப்பு எந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு, உருளைக்கிழங்கு அதே மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை வதக்கிட்டு வரலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த அரைச்ச விழுதை எடுத்து போட்டுடலாம். எல்லாம் நல்லா வதக்குங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. பச்சை வாடை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஏன்னா உருளைக்கிழங்கெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதனால நல்லா இப்போ இதையும் ஒரு வதக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு இந்த அரைச்ச ஜாறு கழுவி தண்ணி ஊற்றிடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா என்னதான் வதக்குனாலும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். நல்லா இப்போ ஃபுல்லாக பச்சை வாடை ஃபுல்லாக போயிடும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உருளைக்கிழங்கு இதெல்லாம் கொதிக்குது இல்லையா, உருளைக்கிழங்கு பருப்பு வெந்துருச்சு இல்லையா, அதில் போய் எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றி உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிடுங்க. இப்போ 2 நிமிஷமாக கொதிக்குது. கடைசியில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுருங்க. அதுக்கப்புறம் நிறைய நல்லா கொத்தமல்லி கொஞ்சம் தாராளமாக பொடியாக கொத்தமல்லி நல்லா தாராளமாக பொடியாக நறுக்கி போடுங்க. போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கும்பகோணம் கடப்பா என்னோடய ஸ்டைலில் வச்சுருக்கேன். இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். நான் போட ரெசிபியெல்லாம் ஒரு சிலர் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எழுதுறீங்க. ரொம்ப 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 நன்றி அவங்களுக்கு. அதே மாதிரி எல்லோரும் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். Thank you.